இத்தாலியில் பிறந்த புனித பொனவென்ச்சர் ஒரு சிறந்த இறையியலாளர் மற்றும் ஒரு பணிவான பிரான்சிஸ்கன் துறவி. செராபிக் டாக்டர் என்று அழைக்கப்படும் அவர் ஆழ்ந்த அறிவையும் இதயபூர்வமான பக்தியையும் இணைத்தார். பிரான்சிஸ்கன் அமைப்பின் மந்திரி ஜெனரலாக அவர் கடினமான காலங்களில் ஒற்றுமையையும் அமைதியையும் கொண்டு வந்தார். பொனவென்ச்சர் கடவுளின் அன்பை பற்றி அழகாக எழுதினார். படிப்பில் மட்டுமல்ல, பிரார்த்தனை மற்றும் பணிவின் அமைதியிலும் கிறிஸ்துவை சந்திக்க அனைவரையும் அழைத்தார். பின்னர் அவர் ஒரு கார்டினலாக ஆனார் மற்றும் அவரது மரணத்திற்கு முன் இரண்டாவது லியோனின் கவுன்சிலில் ஒரு முக்கிய பங்கைக் கொண்டிருந்தார். பிரார்த்தனை. ஞானம் மற்றும் அன்பின் கடவுளே, செயிண்ட் பொனவென்ச்சரை சத்தியத்தின் ஒளியாலும் தர்மத்தின் நெருப்பாலும் நிரப்பினீர். பெருமைக்காக அல்ல, ஆனால் உங்கள் பெயரின் மகிமைக்காகவும் மற்றவர்களின் சேவைக்காகவும் அறிவை தேட எங்களுக்கு உதவுங்கள். இன்று நாங்கள் நோயுற்றவர்களை உயர்த்துகிறோம். உடல் அல்லது ஆவியில் துன்பப்படுபவர்கள், நிச்சயமின்மை மற்றும் பயத்தால் போராடுபவர்கள். அவர்களுக்கு சிகிச்சை, ஆறுதல் மற்றும் அமைதியைக் கொண்டு வாருங்கள். போரால் பிளவுபட்ட அனைத்து இடங்களுக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். போரினால் பிளவுபட்ட அனைத்து இடங்களுக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். அப்பாவிகளை பாதுகாக்கவும், உடைந்ததை மீட்டெடுக்கவும், தலைவர்களையும் மக்களையும் நீடித்து அமைதியை நோக்கி வழிநடத்தவும். செயிண்ட் பொனவென்ச்சரைப் போல நாங்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக உம்மை தேடுவோமாக. நாங்கள் சந்திப்பவர்களுடன் உமது ஞானத்தையும் தயவையும் பகிர்ந்து கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவின் மூலம். ஆமென்.